Urban Green சேனலின் அன்பான வணக்கங்கள். நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள் மற்றும் இந்நாள் இனிய நாளாக அமைய என் வாழ்த்துக்கள். என்றும் போல் இன்றைய நாளும் ரோஜா வளர்ப்பில் நான் அறிந்த விஷயத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகளை விட மிக முக்கியமான ஒன்று நீர். நீரின்றமையா உலகு என்பதைப் போல ஒரு நல்ல நீர் இல்லாமல் நம்மால் ரோஜா செடிகளை நன்றாக வளர்க்க முடியாது. பொதுவாக அனைத்து செடிகளுமே இந்த நீர் மேலாண்மை சரியில்லை என்றால் நன்றாக வளராது. எனக்கு தெரிந்த ரோஜா வளர்ப்பில் நீரைப் பற்றி சில விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இங்கு நான் நல்ல நீர் எனக் குறிப்பிட்டது நாம் குடிக்கும் அளவிற்கு இருக்கும் நீராகும். உப்புத்தன்மையோ அதிக காரத்தன்மையோ அற்ற நீராகும். பொதுவாக போர்களில் இருந்து எடுக்கும் நீர் சில இடங்களில் உப்பாகவும் காரத்தன்மையுடனும் இருக்கும். அந்த நீரில் நாம் மேற்கொண்டு உரங்களை கலக்கும்போது உப்பின் அளவு மிகுதியாகும். அதனால் வேர்களுக்கு ஊட்டத்தை உறிஞ்சும் திறன் குறைவாக இருக்கும் மற்றும் வேரும் பாதிக்கப்படும். ஆகவே நாம் உப்பற்ற காரத்தன்மையற்ற நீர் நல்ல நீராகும். வல்லுநர்களின் அறிவுரையின்படி TDS 250க்கு குறைவாகவும் pH 6.5 அதற்கு குறைவாகவும் இருக்கும் நீர் ரோஜா வளர்ப்பில் நல்ல வளர்ச்சியை கொடுக்கும் என கூறுகிறார்கள். நான் வாரத்தில் ஒரு நாள் ரோஜா செடிகளுக்கு வெறும் நீர் மட்டுமே கொடுப்பேன். அது ஏற்கனவே நாம் கொடுத்த உரங்களில் எஞ்சியிருக்கும் எச்சங்களை கழுவிச் செல்லும். இதனால் வேர் எந்த பாதிப்பிற்கும் இட்டுச் செல்லாது. முடிந்தவரை ஆற்று நீர், குளோரின் கலக்காத நீர், மழைநீர் மற்றும் RO நீரை பயன்படுத்துங்கள். போர் வாட்டரில் உப்பு அதிகம் இருக்கும் நீரை பயன்படுத்தாதீர்கள். தகவல்கள் பயனுள்ளதாக இருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் ஒரு புதிய காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.